யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியோட பதிவு. விநாயகர் சதுர்த்தியோட பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச மட்டத்தில் நான் வந்து இப்போ சொல்கிறேன். விநாயகருக்கு எப்படி பண்ணலான்னு. பணம் இருக்கிறவங்க வந்து அந்த மண் பிள்ளையார் வாங்கி பண்ணுவாங்க. பணம் இல்லாதவங்க வந்து சாணத்தில் கூட பிள்ளையாரை பிடிச்சி வீட்டில் வச்சு பண்ணலாம். இல்லை புற்று மண், இல்லை மஞ்சள், இல்லை சந்தனம், இல்லை வெள்ளத்தில் கூட வந்து இது பண்ணலாம். இல்லை எருக்கம் வேரில் கூட வந்து விநாயகரை வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி இதில் கூட விநாயகரை பிடிச்சி அந்த விநாயகருக்கு பிடிச்சமான அவல், கொழக்கட்டை, அதாவது மோதகம் இதெல்லாம் வச்சு படையெல்லாம் வடித்து வெத்தலை, பாக்குப்பழம், தேங்காய், அவருக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து தேங்காய். அந்த தேங்காவெல்லாம் வச்சு பூஜை பண்ணலாம். அவருக்கு வந்து தும்பைப்பூ, செம்பருத்தி, சங்கு புஷ்பம், எருக்கம்பூ, மா இலை, இதனால வந்து அவருக்கு வில்வம், அருகம்புல், அப்புறம் வில்வம், இதால் வந்து அவருக்கு வந்து நம்ம அர்ச்சனை செய்து கொண்டே வந்தோம். அதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச நாமாவளி, அதாவது போற்றியா இருக்கட்டும், நமகா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், அந்த அஷ்டோத்திரத்தை படித்து அர்ச்சனை செஞ்சு அவருக்கு வந்து நைவேத்தியம் வந்து மோதகம், சுண்டல், இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அவருக்கு படைச்சோன்னாலே அவருக்கு அவல் இதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் அவருக்கு படைச்சோன்னாலே வந்து அவரோட பூரண ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான செல்வங்கள், அதாவது கல்வி செல்வம், பொருட்செல்வம், இப்போ எல்லா செல்வமும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு ஏற்பட்ட தடைகள் நீங்கி காரியங்கள் சித்தியாகும். இந்த விரதத்தை வந்து இங்க அந்த விநாயகரை வழிபடுற வரைக்கும், அந்த டைம் வரைக்கும் வந்து விரதம் இருந்து கரெக்டாக அந்த நேரத்துல வந்து பூஜை பண்ணி விரதம் முடிச்சு நீங்கள் இது பண்ணீங்கனாலே ரொம்ப நல்லது. ஸோ தயவுசெய்து கடைபிடித்து கொண்டே வாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் வாழ்க்கையில் பலருக்கு பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.